ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரெய்னு வந்து பாஞ்சாலி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்து அனு மேடம்காக சண்முகத்துக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாஞ்சாலியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனு வந்து சண்முகத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க கனவுல. அதை வந்து பாஞ்சாலி பார்த்துடுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்கிறாங்க, சரி ஒரு நல்ல நாளாக பார்த்து சண்முகத்து வீட்டில் போய் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்வதி வந்து ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. டாக்டர் வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சொல்கிறாங்க. பார்வதி வந்து இந்த விஷயம் இப்போ வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிய வேண்டாம், வீட்டில் ரொம்ப கஷ்டமாக போயிட்டு இருக்கு, அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நடேசனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அனுவோட அப்பா அம்மா வந்து சாமியப்பன் வீட்டுக்கு வராங்க. சாமியப்பன் கிட்ட வந்து பேசுறாங்க. அனுக்கு வந்து சண்முகத்தை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாமியப்பன் வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க திடீர்னு வந்து கேட்குறீங்க, சண்முகத்துக்கிட்ட வந்து கேட்டுட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மங்கை வந்து சண்முகம் நம்ம பீச்சை எங்க மீற போறான், தாலி கெட்டுடான்னு சொன்னா அவன் தாலியை கெட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாமியப்பன் வந்து அவசரப்படாத மங்கை, அவன் கிட்ட கேட்டு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாஞ்சாலியும் அவங்க ஹஸ்பண்டும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பொறுமையா பேசி முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.